அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். அம்மா பாத். இன்று நாம் காண்பது மதீனா மாநகரில் இருக்கக்கூடிய இரண்டு கிபிலா பள்ளியாசல், அதை வரலாற்று பின்னணிகளை பற்றி சில செய்திகள் இன்ஷா அல்லாஹ் நாம் காண்போம்.
பற்றியும் பற்றியும்
இது ஒரு வரலாற்று பின்னணியை கொண்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்காவில் இருக்க இருந்து மதீனாவுக்கு வந்ததுக்கப்புறம் சுமார் பதினாறு அல்லது பதினேழு மாதங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தான் தொழுதுட்டு இருந்தாங்க. அதுதான் அவங்களுடைய கிபிலாவாக இருந்துச்சு. ஆனாலும் நபியினுடைய ஆசை தனக்கு கிபிலா காபா தான் வேணும் என்பதாக. அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தொழுகையை தொழுதுட்டு இருக்கும்போது ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய ஆயத் தெரிஞ்சு, கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா, நபியே உங்களுடைய விருப்ப பிரகாரமே உங்களுடைய ஆசை பிரகாரமே காபா தான் உங்களுடைய கிபிலாவாக ஆக்கிக்கங்க, நீங்கள் அங்கே பார்த்து தொழுகுங்க என்பதாக அல்லாஹ்வுடைய சட்டம் வந்துச்சு, ஆயத்து இறங்குச்சுன்னு பார்ப்போம். அதுதான் அந்த இடத்தினுடைய சிறப்பு. அந்த தொழுகையை பாதியை வந்து பைத்துல் முகத்தஸ் பார்த்து தொழுதுட்டாங்க. மிச்சம் உள்ள பாதி அப்படியே அதனுடைய எதிர் திசையாக இருக்கக்கூடிய காபாவை நோக்கி தொழுதார்கள் என்பது அந்த வரலாற்று பின்னணி. இப்போ அந்த பள்ளிவாசல் எந்த பள்ளிவாசல் என்பதாகவும் அது எந்த தொழுகையில் இருக்கும்போதும் பாதி இங்கேயும் பாதி அங்கேயும் தொழுதாங்க என்பதெல்லாம் பல கருத்து வேறுபாடு கொண்டது. காரணம் ஹதீஸ்கள் இந்த இடம் அந்த இடம், இந்த தொழுகை அந்த தொழுகை என்பதாக பலதரப்பட்டதாக காண முடியுது. எனவே அல்லாமா ஹாஃபித் இப்னு ஹஜர் ரஹ்மஹுல்லா புகாரினுடைய விரிவுரையாளர் அவங்க எல்லா ஹதீஸ்களையும் முன்னிறுத்தி கொண்டு நமக்கு விளக்கம் சொல்லுவாங்க. இரண்டு கிபிலாவை நோக்கி பாதி இங்கேயும் பாதி அங்கேயும் தொழுது இரண்டு இடத்தில் நடந்துச்சு. ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இமாமாக நின்று தொழுத இடம், மற்றொன்று சஹாபாக்கள் தொழுதது என்பதாக சொல்லுவாங்க. பனி சலிமா என்பதாக ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் ஒரு அம்மா உம்மு பிஷிர் என்பதாக இருக்கிறாங்க. அவங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. அதற்கு ஆறுதல் சொல்வதற்காக வேண்டியும் நல்லா அவங்களை பற்றி துக்கம் விசாரிப்பதற்கான இங்கே வந்திருக்கிறாங்க. வந்து வந்திருக்கக்கூடியதில் விருந்து உபச்சாரம் செய்யப்பட்டது, விருந்து சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் லொஹர் நேரம் வந்துச்சு. லொஹர் தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பிச்சிட்டாங்க. பாதியை பைத்துல் முகத்தஸ் பார்க்க தொழுதாங்க. மிச்ச பாதி இருக்கும்போது அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துச்சு, காபா பார்க்க திரும்புங்க என்பதாக. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது அது லொஹர் தொழுகை என்பதாகவும், பனி சலிமா என்ற கூட்டத்தாரில் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த இடத்தில் வச்சு தான் இந்த மாற்றம் ஏற்பட்டுச்சு என்பதாக விளக்கம் சொல்லுவாங்க. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பள்ளிவாசல் அப்படிங்கிறது. இன்னொரு பள்ளிவாசல் அது குபா அப்படிங்கிற ஏரியா, குபா பள்ளிவாசல் அந்த ஏரியாவில் சஹாபாக்கள் தொழுதுட்டு இருக்கிறாங்க. அங்கே தொழுதுட்டு இருக்கும்போது ஒரு சஹாபி அந்த வழியாக கடந்து போகிறார். இவர் ஏற்கனவே நபி கூட சேர்ந்து தொழுதுட்டார், காபாவாக மாற்றப்பட்டுருச்சு என்ற செய்தி அறிந்தவர். இவர் அந்த குபா வழியாக கடந்து போகும்போது சொல்கிறாரு, கிபிலா பைத்துல் முகத்தஸ் கிடையாது, காபாவாக மாற்றப்பட்டுச்சு அப்படின்னு சொன்ன உடனே தொழுதுட்டு இருந்த சஹாபாக்கள் பாதியோடு அப்படியே காபா பாக்கி திரும்பிட்டாங்க என்பதாக. அது சஹாபாக்கள் தொழுக வச்ச பள்ளிவாசல். அதுவும் கூட என்ன தொழுகைன்னு பார்த்தாச்சாரு அது சுபுஹ் தொழுகை என்பதாகவும் ஒரு ஹதீஸ் கிடைக்கின்றது. ஆக இந்த இரண்டு இடங்களில் முதல் பனி சலிமா என்பதை என்று அடையாளப்படுத்தப்பட்டு நாம் போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
அடுத்ததாக புகாரிலே ஒரு ஹதீஸ் நம்ம இப்படி பார்ப்போம். அவ்வளவு சலாத்துன் சல்லாஹா சலாத்தல் ஆஸ்ரி என்பதாக வரும். காபாவை நோக்கி தொழுத முதல் தொழுகை அது அசர் தொழுகை என்பதாக ஒரு ஹதீஸ் பார்ப்போம். இதற்கு விளக்கம் சொல்லுவாங்க இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹ், பாதி பாதியாக தொழுதது லுஹர், அது பனி சலிமால இருக்கும் பொழுது. முழு தொழுகையும் காபாவை நோக்கி தொழுத முதல் தொழுகை அப்படிங்கிறது அது அசரு, அது மஸ்ஜித் நபவியை வச்சு நடந்தது என்பதாக இந்த ஹதீஸுக்குரிய விளக்கத்தை சொல்லுவாங்க. இதுதான் அந்த இரண்டு கிப்லா பள்ளியாசலுடைய சரித்திரத்தின் பின்னணி. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் தஆலா மீண்டும் மீண்டும் தருவானாக. எப்படி நம்ம வந்து நபி அல்லாஹ் அக்பர் பெரும்பெரும் தலைவர்களை கூட நம்ம வந்து வேண்டுகோள் வைத்தாலும் சந்திக்கவே முடியாது. நாம் இவ்வளோ பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறானா அதை நினச்சி நம்ம வந்து ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கணும். நம்ம கையில் எந்த அமலும் கிடையாது. நம்ம இருக்கக்கூடிய இந்த ஒரு வெத்து உடம்பு, வெத்து ஒரு இதை வைத்து கொண்டு அல்லாஹ் இவ்வளோ பெரிய பாக்கியத்தை தந்தான். அல்லாஹ்வே இந்த மாதிரி தந்திருக்கிறவனுடைய ரஹ்மத்தால் மட்டும்தான். இதே மாதிரி நாளைக்கு ஆகிரத்தில் நான் உங்ககிட்ட சொர்க்கத்தை கேட்கறதுக்கு என் கையில் எந்த அமலும் இல்லை, அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு எங்களுக்கு சொர்க்கத்தை தான். அதுவும் கூட எப்படி நபியனுடைய பக்கத்தில் நான் வந்தோன்னே இதே மாதிரி எனக்கு நபி கூடயே எனக்கு இருக்கக்கூடிய பாக்கியத்தை சொர்க்கத்தில் அவ்வளோ பெரிய உயர்ந்த சொர்க்கத்தை தான் என்பதாக நாம் கேட்கணும். கேட்கும்போது நம்மளுடைய உள்ளத்தை அல்லாஹ் அறிந்தவன், நம்மளுடைய அந்த உள்ளுணர்வு, நம்மளுடைய அந்த ஆசையை அனுசரித்து இன்ஷா அல்லாஹ் நமக்கு அந்த மாதிரி சொர்க்கத்தையும் தருவான். சொர்க்கத்திலையும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நபி கூட இருக்கக்கூடிய நசீபை நமக்கும் நம்மளுடைய குடும்பத்தாருக்கும் தருவானாக. அவனுடைய வீடு காபாவையும் நபியினுடைய வீடு மதீனாவையும் அல்லாஹ் மீண்டும் மீண்டும் காணக்கூடிய நசீபை செய்து கபூலாக்கி வைப்பானாக.